ஒரு பத்திரிகையில் நீங்கள் கூலிக்கு வேலை செய்றீங்க, உங்களுக்கு சம்பளம் இருக்குல்ல ஒரு தொலைக்காட்சி, எனக்கு ஏதாவது இருக்கா? நான் கொள்கைக்கு போராடுறேன். முன்னாடி கை கட்டி பதில் சொல்றதுனால என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கக்கூடாது. ஒரு வலையொலி தொடங்கிக்கிறேன், நீனு சும்மா ஒரு கேமரா செல்போன் தொடங்கி வச்சுக்கிற அலைபேசியை என்ன வேணாலும் கேட்கலாம்னா அது அது வந்து அது சரி கிடையாதுல்ல, அது சரி கிடையாது.
எல்லா கேள்விகளுக்கும்
நீ பதில் சொல்ல நீ கேள்வியாக கேட்கணும். ஒரு நல்ல பதில் என்பது அழகான கேள்வியின் குழந்தைங்கிறான். அழகான கேள்வி கேளுங்க, நான் அழகாக பதில் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்குறீங்கள, எனக்கு ஏன் கோவம் வரல?
சரியான முறையில்
ஏன் கேள்வி ஏன் கோவம் வரல? கேள்வி கேள்வியாக இருக்கணும். பதில் சொல்றவனுக்கு ஜனநாயகம், கண்ணியம், கட்டுப்பாடு, நாகரிகம் இருக்கணும் என்பது போல கேள்வி எழுப்புறவருக்கும் இருக்கணும். அவர் வந்து என்ன நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நீங்க அப்படி அப்படி பண்ணிட்டீங்க, இப்படிலாம் அதில் அப்படி. நீங்க இந்த ஒளி வாங்கி நீங்க வச்சிருக்கீங்க ஒரு பெரிய இடம். ஒரு ஒளி வாங்கி வைக்கும்போது சரிஞ்சு சரிஞ்சு விழுது. நான் 2.5 மணி நேரம் வகுப்படுத்து கலந்தாயில் வந்து உட்காந்துருக்கேன். சரிஞ்சு விழுந்தும் போது இவங்களுக்குள்ள பத்திரிகையாளர்களுக்கு தகராறு வருது. என்ன பையன் மைய இழுத்து விட்டேன் ஏ அப்படின்னு இருக்காங்க. அப்போ நான் என் தம்பி சொல்கிறேன், இதுக்கு வந்து இந்த பாருங்க இப்படி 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 வளை வளைவாக ஒரு கட்டை இருக்கும். பல இடங்களா நான் பார்த்துருக்கேன். அந்த கட்டையை வச்சு அது மேலே வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒன்று இருந்தால் இந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறேன். கண்ணில் கண்ணீர் இப்படி இங்கிருந்து நெத்தியில் வலிஞ்சு விழுது. நான் அதை துடைக்கிறேன். தொடச்சிட்டு பார்க்கும்போது அரங்கத்தில் இருக்கவன் சத்தம் போட்டால் நான் பேசலாம், அமைதியாக இருக்க சொல்லுவேன். பத்திரிகையாளர் சத்தம் போடுறாங்க, இங்கே போட்டால் இவங்க தான் இந்த ஊருக்காரங்க, ஆமாம் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கம்மான்னு சொல்கிறேன். இவன் அதை இந்த ஸ்லோ மோஷன் பண்ணி திராவிட திருவாளர்கள் வாடகை வாய் அவர் குடிச்சிட்டு பேசுகிறாருன்னு. டேய் குடிச்சிட்டு பேசுகிறவ பத்திரிகையில் பேட்டி இருக்கு, அவங்களும் சொல்லியிருக்கணும் குடிச்சிட்டு பேசுகிறாரு பாருங்க. அதுக்கப்புறம் 51 நிமிடம் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். இதுக்கு பேர் தான் அவதூறு. இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வரும்போது வெறி வருமா வராது? நீ என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு இல்லை, என்னை எரிச்சல் படுத்துறோ கோவப்படுத்துன்னு வரும்போது நான் வந்து எங்கள் ஐயா மூப்பனார் மாதிரி பாஸ் நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு போகிற ஆள் இல்லை. நீ அன்பா பேசினா நான் அன்பு, நீ வம்பா பேசினா வம்பு. நீ வெட்ட வரும்போது விழுந்து கும்பிடுறவன் நினைச்சியா நீ வெட்டுறதுக்கு நினைக்கிறதுக்கு முன்னாடி வெட்டி முடிக்கிற ஆள் நான். அப்படிப்பட்ட கூட்டம் அது தேவையில்லாமல் வந்து வம்பு கூட்டம். இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுகிறோம்ல, ஏதாவது இருக்கா? ஒரு தென்றல் போல போகுது, ஒரு கவிதை படிப்பது போல போகுது. அது மாதிரி இருக்கணும். நீங்கள் என்னை அவமதிக்கணும்னு நினச்சா அதை எப்படி அனுமதிக்கிறது? அது நீ யாரா வேணாரு, யாரா வேணாலும் இருக்கு. எனக்கு என்ன கண்ணியம்ங்கிறது எனக்கு மட்டும் இல்லையே, நாகரிகங்கிறது எனக்கு மட்டும் இல்லையே, எல்லாருக்கும் இருக்குல்ல சகோதரா. வேற கேள்வி
ஆனா தமிழக அரசு வந்து இப்போ மகளிருக்கு உரிமை திட்டம் இருக்கு, அதை பத்தி உங்க
இல்லை. ஏன் நீங்கள் உரிமை இல்லை, அதில் என்ன எனக்கு உரிமை? காவிரி நதிநீரில் எனக்கு உரிமை, கச்சத்தீவை உரிமை, முல்லை பெரியாற்று நதிநீரும் உரிமை. 1000 ரூபா உரிமையா தம்பி? 1000 ரூபா கேட்டு நீண்ட நாளாக நான் அண்ணன் உங்ககிட்ட கேட்குறேன், நீண்ட நாளாக நம்ம அம்மாக்கெல்லாம் போராடிட்டு இருந்தாங்களே தம்பி, எங்களுக்கு 1000 ரூபா கொடுங்க, எங்களுக்கு அதில் உரிமை இருக்குது, நீங்கள் அடிக்கிற கொள்ளையில் வாங்குற கமிஷனில் எங்களுக்கு பங்கு கொடுங்க அப்படிதான் கேட்டோமா தம்பி? கேட்டோமா? அப்புறம் அது ஏன் அந்த உரிமை தொகையில் கலைஞர் எங்கிருந்து வர்றாரு?
காப்பீடுனா கலைஞர் காப்பீடு, வீடுனா கலைஞர் வீட்டு திட்டம், எல்லா திட்டத்திலையும் அவர் பேர் வருது. ஏன் சாராயத்தில் வரல, டாஸ்மார்க்கில் வரல? சொல்லுங்க. என்ன சொல்றதுக்கு என்ன தம்பி இதெல்லாம் கொடுமை. 1000 ரூபாயில எங்க வீடு வசதியா வாழ்ந்துரும்னு நினைக்கிற ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு, ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி தம்பி நீங்க யோசிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 30 ரூபா தம்பி, 1000 ரூபாயை பிரிச்சிங்கன்னா 30 ரூபாய் எங்க அம்மால சம்பாதிக்க முடியாது தம்பி. என்ன கொடுமையா இருக்கு. பிச்சைக்கார கூட்டமா எங்களை ஆக்கிவிட்டு இந்த காசு இருக்குல்ல, 12,000 கோடி ஒரு ஆண்டுக்கு, அந்த காசை எங்கிருந்து எடுத்தீங்க? இல்லை எங்கிருந்து எடுக்கிறீங்க? எங்கிருந்து எடுப்பீங்க? எங்க அம்மாட்ட இருந்தானே எடுப்பீங்க, எங்க அக்காட்ட இருந்தானே எடுப்பீங்க. அப்புறம் அது என்ன அவர் பேர்ல உரிமை தொகை? அது ஊக்கத்தொகைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஊக்கம் கொடுக்கணும். நீ ஊக்கத்தொகை கொடுங்க. ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு அவன் கேட்குறான்ல, நேர பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்த படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு போராடிட்டு இருக்கான்ல, அவனுக்கு வேலை கொடுங்க. அதை வேலை கொடுத்தவனை நிரந்தர பணியாளர் இருக்க சொல்றான்ல, அதை கொடுங்க. ஏன் நிரந்தர பணியாளர் ஆக்கலை? நீங்க சொல்லுங்களேன், ஏன் ஆக்கலை? ஆக்குனா அவன் ஓய்வு வரும்போது ஓய்வூதியம் கொடுக்கணும். ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. அதனால ஒப்பந்த கூலியா வச்சுட்டு இருந்தா நீங்க என்னை நிரந்தரம் ஆக்குன்னு போராடுவீங்கல்ல, அப்ப உங்களை தள்ளிட்டு படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கானா அவனை கூலிக்கு எடுத்துக்கிறது. இது ஒரு ஆட்சி முறை. செவிலியர் போராடுறான், மருத்துவர் போராடுறான், விவசாயி தண்ணி கேட்டு போராடுறான். இதுக்கெல்லாம் பதில் திறக்காம 1000 ரூபா கொடுத்துட்டேன் நான் சாதனை அப்படின்னு. எத்தனை வருஷத்துக்கு கொடுப்பீங்க? 1000 ரூபா கொடுக்குறீங்க. மின் கட்டணம் எவ்வளவு? எரிகாற்று உருளை எவ்வளவு? அரிசி பருப்பு விலை எவ்வளவு? சொத்து வரி எவ்வளவு? குடுவை தண்ணி விலை. இப்போ ஒரு 2 கேன் வாங்குவோமா? ஒரு நாளைக்கு 2 கேன் எவ்வளவு? 60 ரூபாய். அதில் மாதம் எவ்வளவு? தூய தண்ணீரை இலவசமாக நீங்கள் கொடுத்துருங்க மக்களுக்கு. 1000 ரூபாய் நீங்கள் வச்சுக்கிறீங்க. ஒரு நாட்டை வளர்த்தெடுக்கிறவன் சிந்திக்கிற சிந்தனை இல்லையா தம்பி இது? 1000 ரூபாய் கொடுத்து ஒரு குடும்பம் வளரும். முதல்ல ஆடு கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. அப்புறம் வீட்டுக்கு ஒரு மாடு கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. அப்புறம் ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. எதுக்கு வளரும்னு. அப்புறம் ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறிய? படிக்க போற என் தங்கச்சி எல்லாம் 1000 1000 கொடுங்க எங்களுக்குன்னு கேட்டுச்சா? தரமான கல்வியை கொடுங்க, அதை இலவசமா கொடுங்க, கட்டணம் இல்லாத கொடுங்க. அங்க 10 லட்ச ரூபா எடுத்து சீட்டு வாங்கி நான் படிக்கிறேன், இவர் 1000 ரூபா கொடுத்துருக்காரு. இது ஓட்டுக்காக கொடுக்குற காசுன்னு கூட உங்களால உணர முடியலையா தம்பி? சொல்லுங்க சொல்லுங்க. சரி, கொடுக்கணும்னு ஆயிடுச்சு, வந்தவொடனே கொடுத்துருக்கலாம்ல. 2 மாசத்துல தேர்தல் இருக்கிறதுனால தானே சிலிண்டர் விலை குறையுது, தேர்தல் வர்றதுனால தானே மகளிர் மசோதா பத்தி பேசப்படுது, தேர்தல் வரும்போது தானே 1000 ரூபா கொடுக்கப்படுது. அப்போ எல்லாமே தேர்தல். நீங்க எங்க வாக்கை பற்றி தான் கவலைப்படுவீங்க, எங்க வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் சிந்திக்க மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அண்ணன் சொல்றத ஆமா ஆமா இல்ல சரிதான்னு தோணும்.
ஆனா விஜய் வந்து கட்சிக்கு வர போறாருன்னு சொல்றாங்க. அவங்க வந்தாங்கன்னா உங்களோட
கட்சிக்கு வரப்போறது இல்ல, கட்சி ஆரம்பிக்க போறாரு.
ஆரம்பிச்சிட்டா கூட்டணி உங்களோட இருக்குமா?
அது என் தம்பி தான் முடிவு செய்யணும். நான் ஒரு கட்சி, ஒரு தலைவன், ஒரு கொள்கை வகுத்து பயணப்பட்டேன்ல, 13 ஆண்டு ஆயிடுச்சு. அவர் இனிமே வரணும். வரும்போது அவர் என்ன கொள்கை எடுத்து வைக்கிறாரு, அண்ணனோட கொள்கை நமக்கு உடன்பாடாக இருக்குது, அண்ணனுக்கு கூட போய் நிற்கலாம்னு நினைக்கலாம். இல்லை இப்போ எனக்கு அப்படி தோணணும், அது சும்மா அப்படி மொட்டையாக பேச முடியாது. ஆனால் ஒன்று, அவர் வரும்போதும் நான் வரும்போதும் எங்கள் மொழி இன அரசியல் வலிமை பெறும். திராவிட இந்த அரசியல் இருக்குல்ல, அதை தகர்த்துட்டு தான் நான் போவேன். அதில் நீங்கள் இந்த அரசியல் நீங்கள் பாருங்கள், இப்போவே ஆட்டங்கான்றதுல ஒரு மகன் ஒரு பின்புலமும் கிடையாது, ஒரு பின்புலமே எனக்கு கிடையாது. ஒரே ஒரு பின்புலம் தான் எங்கள் தலைவன் தான். அவனே இந்த நிலத்துல நீங்கள் என்னவா வச்சிருக்கீங்கன்னு தெரியும். பயங்கரவாதி, கொலகாரே, பிரிவினவாதி, டெரரிஸ்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரே அடி அடிச்சு நொறுக்கி தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கோம் நாங்கள். அதனால இனி திமுக நினைக்குது கருணாநிதிக்கு பின் கருணாநிதிக்கு முன்னு இன வரலாறு எழுதிடணும்னு. நாங்கள் நினைக்கிறோம் பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு என்று எங்கள் இன வரலாற்றை எழுதணும்னு. எது நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாரு.
சார், ஒரு இறுதி கேள்வி சார். இப்போ வருகின்ற 4ஆம் தேதி வந்து தமிழக ஆளுநர் வந்து நந்தனார் குரு பூஜை வந்து காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் நடக்குது சார்.
நந்தனா
நந்தனார் குரு பூஜை வந்து எங்க விமர்சனம் நடக்கும். ஸோ இதில் வந்து 1000 பேருக்கு பூணூல் போடுகின்ற விழாவில் வந்து அவர் கலந்துக்கிறாரு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
பூணூல் யாருக்கு போடுறாங்க?
மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு.
பூணூல் போடுறதுனால என் மேலே திணிக்கப்பட்ட தீண்டாமை ஒளிஞ்சிரும்னா, பாரதி இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டாரு. நம்ம பாட்டன் வந்து கனகலிங்கத்துக்கு உங்களுக்கு தெரியும் போட்டார். பூணூல் போடுறது அப்படிங்கிறது ஒரு நாள், கடைசி வரை அந்த பூணூலை நான் கலட்டாமல் இருந்தா என்னைய இதே சிதம்பரம் கோயிலுக்குள்ளே விடுவியா? சும்மா வந்து நான் உட்கார்ந்து சாப்பிட்ட இடத்த கழுவி விடுற நீ பூணூலை போட்டு போய் கறியை கழுவி இல்லை, அதுக்கு பூஜை பண்ணுவா தனியாக கூட உட்காந்து தீண்டத்தகாதவனுக்கு போட்டேன்ட்டு. இதெல்லாம் ஓட்டுக்காக போடுற நாடகம் தானே தம்பி. சனாதனம்ங்கிறது எல்லா இடத்துலையும் புறையோடி வச்சுருக்காங்க, நீங்கள் நினைக்கிறது இல்லை. இதில் வந்து சரி, அம்மாவை மகளிர் மசோதாவுக்கு ஏன் அம்மாவை அழைக்கல? திரௌபதி முர்முவை ஏன் அழைக்கல? முதல் மகளையே நீ அழைக்கல, அப்புறம் என்ன மகளிருக்கு நீ கொடுக்குற? மகளிரின் முதல் மகளை தலைவியவே அழைக்கல நீ. அப்புறம் அது மாதிரி இது பூணூலுங்கிறது ஒரு சடங்கு, சரி போடுறாரு போடு, நான் அதை கழட்ட மாட்டேன். அதே மாதிரி என்னை கூட்டிகிட்டு போ. வைத்தியநாதராயர் கோயிலுக்கு கூட்டி போனார், ராமானுஜராவது அதுக்கு போறாருனார். அது மாதிரி RN Ravi கூட்டிகிட்டு போனாருன்னா நான் மகிழ்வேன். அது ஒரு என்ன சொல்றது, ஒரு நிகழ்வு, ஒரு இன்சிடென்ட், அவ்வளோதான். கருப்பு சட்டை கலட்டினா தான் நான் உள்ள வருவேன்னா, பெரியார் இதுக்கு சொன்னார் பாருங்க பல்கலைக்கழகம். இப்போ கருப்பு சட்டையை கலட்டினாலும் நம்மெல்லாம் கருப்பாக தான் இருப்போம். அப்போ தோல்ல எல்லாம் வெள்ளை அடிங்கன்னு சொல்லுவீங்களா? கருப்பு சட்டையை பார்த்தா அவ்வளோ பயப்படுறீங்கன்னா என்னம்மா, மேகம் கருப்பாக வருது கதவு முடுங்க படுத்துக்கிறேன் பில்ல, என்னடா உங்க கொடுமை.
இதெல்லாம் தேர்தல். ஏன் இதுக்கு முன்னாடி நீ பூணூல் போடல? எங்களுக்கு பூணூல் யார் எங்க வச்சு போடுவிய? புரோகிதரை வச்சு போடுவீங்களா? இல்லை அவங்கெல்லாம் மந்திர ஓதி எங்களை இது பண்ணி போடுவீங்களா? போட்டால் பறையனுக்கு தானே போடுவ. நீ வெறும் ஐயன், நான் தான் பறை ஐயன். ஒன்னுலேயும் பெரிய ஆள் நான் தான். உனக்கு அடைமொழி கிடையாது, டைட்டில் கிடையாது. சுப்பராயன் வெறும் சுப்பராயன், நான் சூப்பர் சுப்பராயன். என்னம்மா என்ன வெறும் அரசு கிடையாது, அனல் அரசு. வெறும் தங்கம் கிடையாது, சாக்குவார் தங்கம். அது மாதிரி நீ வெறும் ஐயன், நான் பறை ஐயன். எப்படிமா? அதனால நான் தான் பெரியார். அப்படின்னா நான் வேணா உனக்கு போனேன். ஆதியில கோயிலுக்கு இருந்து பூஜை பண்ணவன் நான். வண்ணாறு, பண்டாரம், நாவிதரு, வேளாளர், பானசேர் கோயில் நாங்கள் தான் வழிபட்டு இருந்தோம். இந்த கர்ம விஜயநகர பேரரசு எங்களை தள்ளிட்டு உங்களை உள்ள விட்டு இன்னைக்கு நாங்கள் படுற பாடு தீட்சிதர்கள்ட்ட பெரும்பாடா இருக்கு. என்ன தேவை நடக்குது. சரி, அந்த சடங்குக்கு போவோம், நம்மளும் போவோம்டா. ஏய், நம்மளும் போவோம்டா. போய் நான் தாங்க பெரிய பறையை, எனக்கு மீசி எடுத்து எனக்கு புண்ணுல போட்டு விடுங்க ஐயா.
நந்தனார்.